இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் பயிற்சி COLD PACK. அதாவது COLD PACK அப்படின்னா குளிர் பத்து, பத்து போறதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இது குளு குளுன்னு பத்து போடுறது. இதுக்கு என்ன செய்யணும்னா ஐஸ் வாட்டர். உங்கள் வீட்டில் குளிர் சாதன பெட்டி இருந்துச்சுன்னா, ஃப்ரிட்ஜ் இருந்துச்சுன்னா அதில் ஐஸ் வாட்டர் எடுத்துக்கோங்க. நல்லா குளு குளுன்னு ஐஸ் வாட்டர் எடுத்துக்கோங்க. வெள்ளை கலர் பருத்தி துணி, ஒயிட் காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. வெள்ளை கலர் பருத்தி துணியை ஐஸ் வாட்டரில் நனைச்சி புளியணும். இப்போ ஃபுல்லாக புழிஞ்சு காய போடுறோம் இல்லையா துணியெல்லாம், அந்த மாதிரி நல்லா போட்டு புழிஞ்சிட வேண்டாங்க. அதுக்கு அது அதுக்காக சொத சொதன்னு இருக்க வேண்டாம், புரிஞ்சுக்குங்க. அந்த குளிர்ச்சி இருக்கிற மாதிரி புளியணும். லைட்டாக புழிஞ்சிட்டு கண்களுக்கு மேலே வெள்ளை கலர் பருத்தி துணியை அந்த குழு குழுன்னு தண்ணியில் நினச்சி புழிஞ்சு அந்த துணியை கண்ணுக்கு மேலே போட்டு படுத்துக்கணும். ஒரு ஐந்து நிமிடம் கவனமெல்லாம் அந்த குழு குழுவை நினச்சிட்ருக்கணும். கண்ணு குழு குழுன்னு இருக்கு இல்லைங்களா, அதை நினச்சிட்ருக்கணும். இப்படி அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் பயிற்சி முடிச்சாச்சு. அந்த துணியை எடுத்துடலாம், பயிற்சி முடிஞ்சிடுச்சு. இந்த மாதிரி ஒரு நாளில் குறைந்தது ஒரு முறை, அதிகபட்சம் நான்கு முறை செய்யலாம். பொதுவாக இந்த பயிற்சியை எப்படின்னா, எல்லா பயிற்சியும் முடிச்சுட்டு, இந்த கண் சம்பந்தப்பட்ட கண்ணாடி கழட்டும் எல்லா பயிற்சியும் முடிச்சுட்டு கடைசியாக செய்கிறது நல்லது. இப்போ ஒரு ஒன்றரை மணி நேரம் எல்லா செட்டும் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியாக பண்ணலாம். இல்லை ஒரு நாள் ஃபுல்லாக எல்லா பயிற்சியும் முடிச்சுட்டு ஈவினிங் எல்லாம் ஓகே பயிற்சி எல்லாம் முடிஞ்சிருச்சு ஓகேன்னா கடைசியாக இது வந்து புரிஞ்சுக்கங்க. இந்த COLD PACK பயிற்சி அப்படிங்கிறது எல்லா பயிற்சியும் முடிச்சுட்டு கடைசியாக செய்யும் பயிற்சி. இது ஞாபகம் வச்சுக்கோங்க.